உலக ஆசீர்வாதங்கள் தேடி வரும். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் தான் பொருளாதார ஆசீர்வாதங்களை தரும். ஆனால் இத்தனை இருந்தும் ஏசாவை குறித்து வேதம் திருப்தியாய் சொல்லவில்லை. அவன் வேசி கள்ளன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மனம் திரும்புதலை காணாமற் போனான் எழுதியிருக்கிறது. யோசித்து பாருங்கள், வாழ்வின் ஒரு பக்கம் இன்னைக்கு எல்லாருக்கும் நல்ல வேலை, பிள்ளைகள் வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க. என்னை கேட்டுக்கொண்டு அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் பல நாடுகளில் வேலை செய்யலாம். அயல்நாட்டிலே உயர்ந்த நிலை, சம்பாத்தியம், வாழ்வு, பலன் எல்லாம் இருக்கலாம். ஆனால் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ஒரு காலத்தில் ஏழ்மையாக இருந்தீங்க, ஆண்டரோடு இருந்தீங்க. இன்றைக்கி வசதி வந்துருச்சு, ஆண்டரை விட்டுட்டீங்க. வேண்டாம், மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டு விடாதிருங்கள். அதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆவிக்குரிய வாய்ப்புகள். அதையும் சொல்ல விரும்புகிறேன். முதல் வாய்ப்பு, அதாவது சேஷ்டபுத்திர பாகம், முதற்பலன். வேதம் சொல்லுகிறது, அந்த முதற்பலன்கள் தான் ஆசாரியராய் வருவதற்கான தகுதி பெற்றவர்கள். அந்த நாட்களிலே அவர்கள்தான் தேசத்தில் அங்கீகரிக்கப்பட்டவர்கள், ஆசாரியனாய் வருவதற்காக தகுதி பெற்றவர்கள். அது மட்டுமல்ல, தகப்பனுடைய ஆஸ்திகளுக்கெல்லாம் சொந்தக்காரர்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ பிள்ளையே, God has given lot of spiritual authority. உன்னை ஒரு தலைவனாய், ஒரு தகப்பனாய், ஒரு தேவனுடைய பிள்ளையாய் இந்த திருச்சபையில் வைத்திருக்கிறார். கவனிங்க, God has given the opportunity. அவர் தந்த வாய்ப்பு, don't miss it. இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை கவனிங்கள். அவன், அதாவது அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மிக சிறந்த நிலையிலே கர்த்தர் வைத்திருந்தார். முதற்பலன், சேஷ்டபுத்திர பாகம். இன்னைக்கு திருச்சபையில் உன்னை அப்படி வச்சிருக்கிறார். ஒரு முதற்பலனாய் வரங்களை தந்து, வல்லமையை தந்து, கிருபைகளை தந்து உன்னை அந்த அளவுக்கு ஆண்டு வச்சிருக்கிறார். அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்களா? எத்தனையோ பேருக்கு அந்த பாக்கியம் இல்லை. ஒரு ஊழியம் செய்ய, சபையிலே வாசிக்க, சபையிலே பாட, சபைக்கு உதவியாக இருக்க எத்தனையோ பேருக்கு அந்த வாய்ப்பு இல்லை. 16 ஆண்டுகள் நான் ஒரு திருச்சபையில் இருந்தேன். எனக்கு அந்த ஊழியம் செய்கிற வாய்ப்பே இல்லை. ஆனால் வேதம் சொல்கிறது, ஆண்டவர் ஏசாவுக்கு அந்த வாய்ப்புகளை தந்தார். But he lost it. அது மட்டுமல்ல, அந்த குடும்பத்திலே தெரிந்து கொள்ளப்பட்ட குடும்பத்துக்கு அவன்தான் முதல் மனிதன். A chosen family, Abraham, Isaac. தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த குடும்பத்துக்கு அவன்தான் முதற் பலன். அது மட்டுமல்ல, வாக்குத்தத்தங்களுக்கு அவன் சொந்தக்காரன். நான் சொல்ல வந்த கருத்து, அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் கொடுத்திருக்கிற